சில பல காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் கொடூர முகமும் செயலும் எங்கே போய் முடியும் தெரியுமா? அது மனித உரிமை மீறலில் தான் போய் முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, புகார் கொடுக்க வந்த மனிதரை அசிங்க அசிங்கமான வார்த்தைகளிலேயே திட்டியும் அடித்தும் காவல்துறையின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மனிதநேயம் இவற்றை குப்பை தொட்டியில் கிழித்து போட்டுள்ளான் இந்த ஆள். இவனுக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள். அப்பவாது இவனுங்கெல்லாம் திருந்துறானுங்களா பார்ப்போம்.
ஏய், அரைஞ்சனா பைத்தியக்கார கூதி. மத்த அவனையெல்லாம் வந்து உட்காந்து என்ன மயிரை புடுங்க போற நீ நாயா? என்னடா அடி, நான் தான் பொறுக்கிறேன். இடிய விளக்கிட்டு போலீஸ் மூணு பேர் போட்டு கொடுத்து உட்காந்து மயிரை புடிங்க ஆடிட்டு போவ. அவுத்தோன்னு சொன்னா மூணு பேர் போய் எங்கடா போன நீ? உட்கார உட்கார வைக்காத வைக்காதீங்க. ஏய், அரைஞ்சனா பைத்தியக்கார கூதி. மத்த அவனையெல்லாம் வந்து உட்காந்து என்ன மயிரை புடுங்க போற நீ நாயா? என்னடா அடி, நான் தான் பொறுக்கிறேன். இடிய விளக்கிட்டு போலீஸ் மூணு பேர் போட்டு கொடுத்து உட்காந்து மயிரை புடிங்க ஆடிட்டு போவ. அவுத்தோன்னு சொன்னா மூணு பேர் போய் எங்கடா போன நீ? உட்கார உட்கார வைக்காத வைக்காதீங்க.